Hi friends, welcome to Dhana recipe. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பிரண்டை துவையல் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நமக்கு பேக் பெயின், எலும்பு பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, அதுக்கெலாம் இதை சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க எலும்புக்கெல்லாம். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்களாம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இது பிரண்டை பார்த்திங்கன்னா இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இது நம்ம வீட்டிலே வந்து வச்சுருக்கோம், மாடியில் நிறைய வளர்ந்துட்டே வருது. இப்போ கொஞ்சம் மழைலாம் வந்திருக்கவே உடச்சி உடச்சி விட்டோம்னா நல்லா வந்து துளிர் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வந்து துளிராக இருக்கிறதாங்க பிஞ்சாக இருக்கிற தண்டை செய்யணும். இல்லைன்னா பெருசாக இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து நார் ஜாஸ்தியாக இருக்கும், அதை நாரெல்லாம் எடுக்கணும். இது தாங்க ரொம்பவே நல்லது. இந்த இலையெல்லாம் கூட போடுவாங்க, எதுவும் தப்பு இல்லை, நல்லது தான், அதுவும் சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு இது வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து உரிச்சு எடுக்கணும். இஞ்சி எல்லாம் தோல் சீவி எடுக்கணும். நம்ம பிரண்டையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பிரண்டெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணால் போதும். நான் இதில் பார்த்திங்கன்னா இலை எல்லாமே சேர்த்துருக்கேன். இலை எல்லாமே வந்து ரொம்ப நல்லதுங்க. பிரண்டை பார்த்திங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்ததுங்க. நம்ம அடிக்கடி இதெல்லாம் வந்து சேர்த்துக்கணும். கடையிலே நிறைய விற்கிறாங்க, சந்தையெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கிடைக்குது. நம்ம வந்து ஒரு குச்சி வந்து லைட்டாக உடச்சி வச்சோம்னாக்கா ஒரு சின்ன டப்பாக்குள்ளே மண் போட்டு பிரண்டை வந்து வளர்ந்துட்டே இருக்கும். நம்ம அதை கட் பண்ணி விட்டுகிட்டே இருந்தோம்னா பிரண்டை வந்து நிறைய வந்து களை களையாக வளருங்க. நான் அதை மாதிரி தான் சின்னதாக வச்சேன். இதில் நார் இருக்குங்க. இது பிஞ்சுன்றதுனால அதிகம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக இருக்கிறத மட்டும் நான் எடுத்திருக்கேன். அந்த பாருங்கள், பார்த்தா தெரியும். ரொம்ப பிஞ்சியாக இருக்கிறதுனால இதில் வந்து நாரெல்லாம் இல்லை. நான் எப்பயுமே வந்து வீட்டில் நிறைய பிரண்டை இருக்குது, அதனால பார்த்திங்கன்னா நான் ஃப்ரெஷ்ஷாக தேவையான மாதிரி உடச்சிக்குவேன். நான் நம்ம வந்து இது கட் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து நார் எடுக்கிறப்ப கையெல்லாம் நமக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கிற ஆயிலில் இல்லை தேங்காய் எண்ணெய் ஏதாவது வந்து கையில் வந்து தேய்ச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து இதை கட் பண்ணி நார் எடுத்தோம்னா நமக்கு கையெல்லாம் வந்து நமிக்காதுங்க. நான் வந்து இன்றைக்கி பிஞ்சாக இருக்கிறதுனால அப்படியே தான் வந்து ஆயிலெல்லாம் கையில் வந்து தடவில் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். அதுலேயே வந்து பிஞ்சாக இருந்தாலும் நார் வந்து நிறைய வந்ததுங்க. எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். முத்தெல்லாம் வந்து வாங்கக்கூடாது, ஆனால் கிடைக்காதவங்க என்ன பண்ணுறது, வாங்கி நம்ம நல்லா வந்து ஆயில் தடவிட்டு நாரெல்லாம் எடுத்துகிட்டு செஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நான் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்துக்கேன். வரமிளகாய் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கிறதுக்காக. இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு துண்டு இஞ்சி வந்து எடுத்து வச்சுருக்கேன்.
இஞ்சிலாம் வந்து நிறைய சேர்த்தோம்னா தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லதுங்க. அதனால் இஞ்சி வந்து நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே மாதிரி பூண்டும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு பெரிய பூண்டு வந்து நான் க உரித்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே வந்து வாஷ் பண்ணணுங்க. நான் வாஷ் பண்ணல. இப்போ வந்து கட் பண்ணி மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டெல்லாம் உரிச்சு எடுத்தேன். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகிடுச்சுங்க நான் இதெல்லாம் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணுறதுக்கே. இப்போ எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு தேவையான என்னென்னலாம் இது கூட சேர்த்து செய்ய போகிறோமோ அதெல்லாம் பார்த்துடலாம். இப்போ வந்து பிரண்டை வாஷ் பண்ணிட்டோம், பூண்டும் வாஷ் பண்ணியாச்சு, இஞ்சி எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இப்போ இது கூட வந்து உளுத்தம் பருப்பு வந்து ஒரு மூணு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, நம்ம வந்து பெரிய லெமன் சைஸ் இருக்கு இல்லைங்களா அந்த மாதிரி புளி எடுத்து வச்சுருக்கோம். நாலு பச்சை மிளகா, பூண்டு, நாலு வரமிளகா, இதெல்லாம் வந்து எண்ணெயில் வறுத்து எடுத்து நம்ம ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டோம்னா பிரண்டை துவையல் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். ஃபஸ்ட்டு வந்து இப்போ இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பையும் வந்து வறுத்துடலாம். அதுக்கப்புறம் மிளகாய், இஞ்சி பூண்டு வதக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் பிரண்டையெல்லாம் வந்து நல்லா வதக்கி மிக்சி ஜாரில் சேர்த்து புளி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி திரும்ப எடுத்து நம்ம நல்லா தாளித்து கொஞ்சம் நல்லா வந்து ட்ரையாக அந்த தண்ணிலாம் இல்லாமல் பச்சை வாசனைலாம் லைட்டாக போய் வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துட்டோம்னா துவையல் வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் வந்து நல்லா வறுந்து வந்துடுச்சு. பருப்பு மிளகாய் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாலாம் நல்லா வதக்கி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாலாம் வதங்கிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பிரண்டையை சேர்த்து வதக்கிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். அப்படியே ஆறட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ பிரண்டை வாணலில் சேர்த்துட்டோம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டோம். சேர்த்து வந்து நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி ஒரு பாதி அளவுக்கு மேலே வதங்கிடும். அது அதிலே வெந்துடும். முக்கால்வாசி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம புளி சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பிரண்டை வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து புளியை சேர்த்துட்டோம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டோம். இன்னும் லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிடலாம். வந்து எல்லாமே வாணலில் சேர்த்து நம்ம ஆற வச்சு எடுத்துட்டோம், மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து இதை கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டு டைமாக மிக்சி ஜாரில் அரைச்சிட்டோம்னா சீக்கிரமாக மஞ்சிடும். அது இன்னும் அதிகமாக இருந்தால் கிரைண்டரில் கூட செய்வாங்க. இப்போ நம்ம மிக்சி ஜார்லேயே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ தாளிச்சிடலாம். வாணல் வச்சு ஆயில் ஊற்றிட்டோம், கடுகு சேர்த்துருக்கோம். கடுகு பொரிஞ்சோடனே இதை சேர்த்துடலாம் நம்ம. இப்போ வந்து அரைச்சி அதை எல்லாமே சேர்த்துட்டோம். ரொம்பவே வந்து சூப்பரான டேஸ்டியான நமக்கு வந்து பிரண்டை துவையல் வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாதத்துக்கு அப்படியே போட்டு பசங்க சாப்பிட்லாம். சாம்பார், ரசம், தயிர் சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. அதேமாரி புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நல்லா ஹீட்டாகி நல்லா வந்து அந்த எண்ணெய் திரிஞ்சு வர வரைக்கும் நல்லா சூடு பண்ணி எடுத்து ஆற வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. எலும்புக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. நம்ம பேக் பெயின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்களாம் அடிக்கடி எடுத்துக்கிட்டால் அவ்வளோ நல்லதுங்க. பசியை வேறு தூண்டுங்க நமக்கு. அதிகமாக பசி எடுக்கும். இதை சாப்பிட்டோம்னா குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தீங்கன்னா பசிக்கும், குழந்தைங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா வந்து இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சுற்றி கூட ஆயில் விட்டு நம்ம எண்ணெய் தெரிஞ்ச வரைக்கும் நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ பிரண்டை ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.